Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த வகையான மீனாக இருந்தாலும் இது போல் குழம்பு வச்சா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றி நம்ம இந்த குழம்பு வைக்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 8 பல் அளவு பூண்டு, இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. 3 பழமான நார்மல் சைஸ் தக்காளி, 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளியை வந்து நல்லா கொழைய வேக வைக்கணும். அதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான சமயங்களில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி சேர்த்து தக்காளி மசிகிற அளவுக்கு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஆற வச்சோன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சி இது போல் எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுதான் குழம்புக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நார்மலான ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம அந்த மிக்சி ஜார் எல்லாத்தையும் கழுவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருந்துட்டால் நம்ம மீன்லாம் போட்டு வேக வைக்கணும். இன்னொரு 5 நிமிஷம் இதை கொதிக்க வைக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி திக்னஸ்க்கு சேர்த்தாச்சு.
இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கொதிச்சு வர அளவு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம மீன் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். 1/2 கிலோ அளவு மீன். அந்த மீனை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நார்மலான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். நம்ம எப்போதுமே மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது வைக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூப்பரான சிம்பிளான டேஸ்டான காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.